உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஒரே ஒரு பிரியாணி இலை உங்கள் கையில் இருந்தால் போதும், வீட்டில் பணம் கொட்டும். உடனே இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வீட்டில் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படின்றது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்யணும். அந்த வகையில் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி பண கஷ்டம் நீங்கிறதுக்கு ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய பணங்கள்லாம் செலவு செஞ்சு பரிகாரங்கள் செய்கிற அளவுக்கு நிறைய பேரால முடியாது. அப்போ சில சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அந்த எளிய முறையில் செய்யக்கூடிய அந்த பரிகாரங்கள் கூட நம்ம முன்னோர்களால் நமக்கு சொல்லப்பட்டது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான பலனை அது நிச்சயமாக வந்து கொடுக்கும். அந்த வகையில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு தேவையானது பிரியாணி இலை. பிரியாணி இலைகள் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அதையும் தாண்டி அதில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு. இந்த உடம்புல சிறுநீரக கற்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாமே குறைக்கிறதுக்கு இந்த பிரியாணி இலைகள் வந்து பயன்படும். அதே மாதிரி இது நல்ல நறுமணம் மிக்கது. ஸோ அதை வந்து வீட்டில் எரிச்சிட்டு அதோட காற்றை நம்ம அந்த புகையை நம்ம சுவாசிக்கும் போது அது நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த டென்ஷன், கவலை இதெல்லாமே போக்கி ஒரு ரிலாக்ஸான ஒரு மைண்டை நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பிரியாணி இலைகளை தான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். பொதுவாக இந்த சரியாக சில பேருக்கு தூக்கம் வராமல் இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க ஒரே ஒரு பிரியாணி இலையை தலைக்கு அடியில் வச்சு படுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கெட்ட கனவுகள் வருது, துர்சக்திகள் உங்களை நெருங்குறது, இதெல்லாமே வந்து இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அதிகப்படியான கடன் சுமை இருக்கு அப்படின்னா இந்த பிரியாணி இலை ஒன்று வந்து நல்லா இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. கிளிசல் இல்லாத மாதிரி பிரியாணியை இலை எடுத்து உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அதை எழுதிட்டு பீரோல வைங்க. அதுக்கப்புறமா அதை ஒரு 7 நாட்கள் கழிச்சு எடுத்து நெருப்புல பொசுக்கி அந்த சாம்பலை தண்ணிலையோ எதுலையோ கரைச்சிடுங்க. மறுபடியும் புதுசாக ஒரு இலை எடுத்து கடன் தொகை அடையணும் அப்படின்னு எழுதி பீரோக்குள்ள வைங்க. இதே மாதிரி 7 நாட்களுக்கு ஒரு தடவை அந்த இலையை எரிச்சிடணும். இப்படி செய்துட்டு வர வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் நீங்கும். அதே மாதிரி பிரியாணி இலையில உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கு, அது நிறைவேறணும் அப்படின்னா அதை எழுதி வீட்டில் பூஜை ரூம்ல வைங்க. இதனால உங்களுடைய ஆசைகள் சீக்கிரமாக நடக்கும். இந்த பிரியாணி இலையை பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோடைய படம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாதத்தில் வச்சுக்கோங்க, உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க.
இல்லைன்னா கிழக்கு நோக்கி அமர்ந்து பிரியாணி இலையை எடுத்து ஒரு ப்ளூ கலர் பெண்ணால் ஸ்ட்ரீம் அப்படின்னு மகாலட்சுமியுடைய மந்திரத்தை எழுதிட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பர்ஸில் வைக்கும்போது பணம் அப்படின்றது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் வந்து நகை வைக்கக்கூடிய இடத்துலையுமே வைக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை அந்த இலை கிழிஞ்சிருச்சு அப்படின்னா வேறு இலையை நீங்கள் மாற்றிடுங்க. இதை காலையில், சாயந்தரம் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே கூட உட்காந்துட்டு பிரியாணி இலையில இந்த வார்த்தையை ஸ்ட்ரீம்னு எழுதிட்டு அந்த இலையை கொண்டு வந்து நீங்கள் பர்ஸ்லேயோ பணம் வைக்கக்கூடிய இடங்களில் வைக்கும்போது இன்னுமே கூடுதலான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.